நிறைய பேர் நினைச்சிருப்போம், நான் வந்து ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், நான் கர்த்தரை ஏத்துக்கினேன், நான் வந்து பரிசுத்தமா ஜீவிக்கிறேன், எந்த ஒரு பாவமும் நான் செய்யல, நான் நிச்சயமா பரலோக ராஜ்யத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த நாள்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா யோவான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில பிரவேசிக்க முடியாது அப்படின்னு. நம்ம ஞானஸ்நானம் எடுக்கிறது மாத்திரம் இல்லாம பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றிருக்கணும் அப்படின்றதுதான் இந்த வசனத்துக்கான அர்த்தம். இந்த நாள்ல நிறைய பேர் ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், ரட்சிக்கப்பட்டுட்டோம், பரிசுத்தமா ஜீவிக்கிறோம். ஆனா ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ளாம இருக்கிறோம். இந்த நாள்ல சிலர் வந்து ஞானஸ்நானம் எடுத்திருப்பாங்க, ஆனா எதுல நம்ம தப்பு செய்யறோம், எதுல நம்ம இடறோம்னு சொல்லிட்டு தெரியாம இருக்கிறோம். ஆனா இந்த பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றிருக்கும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மள என்ன பண்ணுவாரா, நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் நம்மளுக்கு கண்டித்து உணர்த்துவாராம். சகல சத்தியத்துக்குள்ள நம்ம நடத்துவாராம். எங்க நீ போகணும், என்ன பேசணும், எது தப்பு, எது சரி, எது கர்த்தருக்கு பிரியமானது, எந்த பாதையில நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு உணர்த்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர். அப்பணும் பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளை எப்படி ஆயத்தப்படுத்தணும், எப்படி நியாய தீர்ப்பு குறித்தோம் நீதியை குறித்தோம் நம்மளுக்கு சொல்லணும்னு அவர் ஆயத்தமா இருக்கிறார். நீங்க கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் உங்களுக்குள்ள வருவாரு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து உங்களை நடத்த அவர் வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.